காவேரிப்பட்டிணத்தில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றுவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் எந்த ஒரு பாகுபாடுகள் இன்றி சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் தயக்கம் காட்டக்கூடாது என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள காவேரிப்பட்டினம் நகரம் வளர்ந்து வரும் நகரங்களின் ஒன்றாக உள்ளது. இந்த வழியாகத்தான் சேலம், தர்மபுரி, பாலக்கோடு உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களுக்கு செல்லும் வாகனங்கள் மட்டுமின்றி நாள்தோறும் ஆயிரம் கணக்கான மக்கள் வந்து செல்வதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதோடு மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருவதால் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்து வந்தார். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு உத்தரவின்படி காவேரிப்பட்டினம் தேர்வுநிலை பேரூராட்சியில் சாலையோர ஆக்கிரமிப்பு அகற்றுவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காவேரிப்பட்டினம் பேரூராட்சி செயல் அலுவலர் திருமதி கீதா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு தேசிய நெடுஞ்சாலை உதவி செயற்பொறியாளர் பிரவீன்குமார், உதவி காவல் ஆய்வாளர் சீனிவாசன், அனைத்து வணிகர் சங்க தலைவர் பாபு, வணிகர் சங்க தலைவர் சம்பத், பேரூராட்சி துணைத் தலைவர் மாலினி மாதையன், ஜவுளி சங்க தலைவர் சின்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் நகரமாக காவிரிப்பட்டினம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்கள் மட்டுமின்றி நாள்தோறும் ஆயிரம் கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் காவிரிப்பட்டினம் வழியாக நாள்தோறும் ஆயிரம் கணக்கான வாகனங்கள் வந்து செல்வதனால் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதனால் மக்கள் பல்வேறு சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதனை போக்கிடும் வகையில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை விரைவாக அகற்றிட வேண்டும். ஆக்கிரமிப்பு அகற்றும் போது பாரபட்சம் காட்டக்கூடாது. வணிகர்கள் இதற்கு தகுந்த ஒத்துழைப்பு தர முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது கவுன்சிலர் நௌசாத், நுகர்வோர் அமைப்பினை சேர்ந்த சர்வகலா, லட்சுமிபதி, மனோராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.